இடங்களும்.
மௌலவி எஃப் ஜமால் முகமது ஹுசைன் பாக்கவி, பேராசிரியர், தாருல் ஹுதா பெண்கள் மதர்சா அண்ட் தலைமை இமாம், மீனா மானா ஜும்மா பள்ளிவாசல், திருநெல்வேலி டவுன் அவர்கள் நமக்கு அழகிய முறையிலே சிறப்புரையாற்றுவார்கள். அமைதியாக இருந்து கேட்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, ஆத்தங்குடி ஜமாத்தார்களே, நூருல் இஸ்லாம் இளைஞர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ஒரு நாளையில் புனிதமான ஒரு சபையில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு கடன் தொல்லை, எதிரிகளுடைய தொல்லை, குடும்ப பிரச்சனைகள் இல்லாமல் ஒற்றுமையாக ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆத்தங்குடி ஜமாஅத்தும் நூருல் இஸ்லாம் இளைஞர் சங்கமும் சேர்ந்து இந்த மதரசாவினுடைய ஆண்டு விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி வருகிறார்கள். நாங்கள் பல இடங்களுக்கு சென்றிருக்கின்றோம். ஆனால் இது போன்ற ஒரு அமைதியை, அதிலும் குறிப்பாக தாய்மார்கள் பகுதியிலே இது போன்ற அமைதியை அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் சொல்லுகின்றேன், இது போன்ற அமைதியை நாங்கள் காணவே இல்லை. மிகவும் அமைதியாக அமர்ந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட அசர் தொழுகையிலிருந்து இதுவரையிலும் 50 சிறுவர் சிறுமியர் நமக்கு மத்தியிலே நல்ல பல கருத்துக்களை எல்லாம் எடுத்து வைத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்களை பார்க்கின்ற பொழுது பொறாமையாகத்தான் இருக்கின்றது. ஏன்னா 50 ஆண்டு, 50 வயது, 60 வயதை கடந்தவர்கள் கூட சூரத்தில் ஃபாத்திகாவை ஓத சொன்னால் மேலும் கீழுமாக பார்ப்பார்கள். இன்னும் சமுதாயத்தில் பார்க்கின்றோம், பேரம்பேத்திகள் எடுத்த பின்னாலும் கூட முழுக்கினுடைய கடமைகள் தெரியாதவர்கள் சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். முழுக்கினுடைய ஃபர்லுகள் என்ன, முழுக்கினுடைய சுன்னத்துகள் என்ன தெரியாமலேயே காலத்தை கழிக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல் இன்றைக்கும் சமுதாயத்திலே பரவலாக காணப்படுகின்றது. ஆனால் இங்கு வந்த சிறுவர்களும் சிறுமியர்களும் சூறாக்களையும் அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லப்படுகின்ற அல்லாஹ்வுடைய திருநாமங்களையும் தெள்ளத் தெளிவாக நமக்கு மத்தியிலே எடுத்து வைத்தார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே ஒரு வசனத்திலே பேசுகின்றான், வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. திருக்குர்ஆனுடைய பக்கங்களை நாம் புரட்டி பார்க்க வேண்டும். அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் உண்டு, 99 திருநாமங்கள் உண்டு. ஃபதுஊஹு பிஹா, அந்த திருநாமங்களை சொல்லி சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். எப்படி நம்ம துஆ செய்கிறது?
கஃபார் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய பெயர், பாவங்களை மன்னிப்பவன். அல்லாஹ்ட்ட நாம துவா செய்யும் பொழுது, யா அல்லாஹ் நீ கஃபாராக இருக்கின்றாய், பாவங்களை மன்னிப்பவனாக இருக்கின்றாய், என் பாவங்களை நீ மன்னித்து விடு. அன்தல் வக்காபு, நீ வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருக்கின்றாய், எனக்கு குழந்தை செல்வத்தை கொடு, கல்வி ஞானத்தை கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு, கணவன் மனைவிக்கு மத்தியிலே நல்ல ஒற்றுமையை கொடு. இப்படி நாம என்ன செய்யணும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய திருநாமங்களை சொல்லி சொல்லி துவா செய்ய வேண்டும். அப்ப துவா செய்வதாக இருந்தால் நாம முதல்ல அஸ்மாவுல் ஹுஸ்னாவை மனப்பாடம் செய்யணும். இங்க ரெண்டு சிறுமிகள் தெளிவாக அற்புதமாக சொல்லி காட்டினார்கள். அவர்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்கின்றேன், மேடைக்கு மட்டுமல்ல, நீங்கள் உலகில் வாழும் காலமெல்லாம் அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் அல்லாஹ்வுடைய திருநாமங்களை மனனம் செய்கிறாரோ அவர் சொர்க்கத்திற்கு செல்வார். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அந்த குழந்தைகளுக்கும் கொடுக்க வேண்டும், அந்த குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியருக்கும் கொடுக்க வேண்டும், அந்த குழந்தையின் குடும்பத்தாருக்கும் கொடுக்க வேண்டும். தாய்மார்களே, உங்கள் குழந்தைகள் பேசுவதை பார்த்து நீங்கள் ரசித்தீர்கள். ரசிப்பதற்கு மாத்திரமல்ல, உலகில் வாழும் காலமெல்லாம் அவர்கள் மனனம் செய்த சூறாக்களையும் சட்டங்களையும் அஸ்மாவுல் ஹுஸ்னாவையும் அவர்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா சில ஊர்களை நம்ம பார்க்கிறோம், மேடையில் பேசிட்டு இறங்கினவொன்னே என்னமா பேசணும்னு கேட்டா அந்த குழந்தைகள் மேலே கிழமா தான் முழிச்சுக்கிட்டு இருக்கும், சொல்ல தெரியாது. மேடைக்காக கிளியை போன்று மனப்பாடமாக ஆக்கி ஒப்பித்து விட்டு மறந்து விடுவார்கள். இங்கே சொல்லப்பட்ட சட்டங்கள் எல்லாம் மறப்பதற்கு அல்ல, வாழ்க்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் நூருல் இஸ்லாம் இஸ்லாமிய சங்கம், இளைஞர்கள் சங்கம் இது போன்ற விழாக்களை எல்லாம் நடத்துவதாக பாசத்திற்குரிய அருமையான அண்ணன் அப்துல் ரஹீம் ஹதரத் அவர்கள் மூலமாக நான் கேள்விப்பட்டேன். கபர்களை எல்லாம் சில ஊர்களில் கபர்ஸ்தான் இருக்குது, இறந்தவங்களை அடக்க போனால் திரும்பி வரமாட்டாங்க சில பேர், அவங்க மவுத்தா போயிடுவாங்க. ஏன்னா அங்கே செடி கொடிகள்லாம் வளர்ந்து பாம்பு கடிச்சிடும் சில பேர், அவர் மவுத்தா போயிடுவார். ஆனால் இங்கே பார்த்தா தோட்டங்கள் பூங்காக்களை போன்று அது காட்சி தருகிறது. இந்த பணிகள் நீங்கள் இருக்கும் காலமெல்லாம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமையானவர்களே, சிறுவர்களை பேச விட்டு கேட்டுக்கொண்டே இருக்கலாம். யாழ் இனிது குழல் இனிது என்பதன் மழலை சொல் கேளாதோர் என்று ஒரு குறள் சொல்வார்கள்.
யாழ் என்று சொன்னாலும் குழல் என்று சொன்னாலும் ஒரு இசைக்கருவி. அதை இசைக்க ஆரம்பித்தால், இசைக்க தெரிஞ்சவங்க இசைக்கணும், இசைக்க தெரியாம பிடிங்கி அடிச்சிருவாங்க அவங்கள. அவர்கள் இசைத்தால் அதை செவிமடுத்துக் கொண்டே இருக்கலாம். ஆனா அதை விடவும் இனிமையான சொல் என்ன தெரியுமா? இந்த மழலைகள் சொல் என்பதாக அந்த வள்ளுவன் சொல்லி காட்டுகின்றார். அவர்கள் பேச பேச கேட்டுக்கலாம கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல் இருந்தது. அல்லாஹ் அந்த குழந்தைகளுக்கு இன்னும் நாவாற்றலை அதிகம் அதிகமாக வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாம் துவா செய்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில இந்த மாதிரி ஒரு போட்டியை நடத்தி இருக்கிறார்கள். ஒரு சிறுவன் கூட அழகாக பேசினான். ரசூலுல்லாவுக்கும் ஆயிஷாவுக்கும் ஓட்டப்பந்தயம் நடக்கு. ஆயிஷானா வேற ஆயிஷா நினைச்சிடாதீங்க, ரசூலுல்லாவுடைய மனைவி ஆயிஷாவுக்கும் ஓட்டப்பந்தயம். அந்த ஓட்டப்பந்தயத்துல ரசூலுல்லா தோற்று விடுகிறார்கள், ஆயிஷா வெற்றி பெறுகிறார்கள். இன்னும் கொஞ்ச நாளைக்கு பின்னால மறுபடியும் ஓட்டப்பந்தயம். இப்ப ரசூலுல்லா வெற்றி, ஆயிஷா தோல்வி. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்னைக்குமே பெண்கள் எந்த ஊரை சார்ந்த பெண்களாக இருக்கட்டும், தோல்வி அவங்களால தாங்கவே முடியாது. ஆயிஷாவும் அப்படித்தான். ரசூலுல்லாவை பார்த்து ஆயிஷா சொன்னாங்களாம், யார ரசூலல்லா, அன்னைக்கு நான் ஒல்லியா இருந்தேன், வேகமா ஓடிட்டேன், இன்னைக்கு நாங்கள் குண்டா இருந்ததுனால என்னால் ஓட முடியல, அதனால தோற்று விட்டேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாரை பார்த்து சொல்லி காட்டுவார்கள். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களாம், அன்றைக்கு நீ வெற்றி, இன்றைக்கு நான் வெற்றி, சரிசமமாக ஆகிவிட்டது என்று ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தினார்கள் என்பதையெல்லாம் புகாரி முஸ்லிம் போன்ற நூல்களில் இந்த செய்தி சகீகாக பதிவு செய்யப்படுகிறது. இப்ப சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இன்னமின ஷஜரி ஷஜரத்தன், உலகத்தில் ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரம் எப்படிப்பட்ட மரம் தெரியுமா? லா யஸ்குத்து வரக்குகா, அதனுடைய இலைகள் கீழே விழவே செய்யாது. இப்ப மரங்கள் என்று சொன்னால் காய்ச்சடி காலம் வரும் பொழுது, ஆடி மாதம் வரும் பொழுது மரத்துல குச்சிகள் மட்டும்தான் இருக்கும், இலைகள்லாம் கீழே விழுந்துடும். ஆனா ரசூல்லா சொல்றாங்க, என்னதான் புயல் காற்று கஜா புயல் அடித்தாலும் கூட அந்த மரத்தின் ஒரு இலை கூட கீழே விழாது அப்படின்னு ரசூல்லா சொல்லிட்டு இன்னும் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, வ இன்னஹா மஸலுல் முஸ்லிம், அந்த மரத்திற்கு நாம் உதாரணம் சொல்வதாக இருந்தால் ஒரு உண்மையான முஸ்லீமை தான் உதாரணம் சொல்ல முடியும், எல்லா முஸ்லீம்களையும் அல்ல. ஏன்னா முஸ்லீம் என்று சொன்னாலே நாம் என்ன நினைக்கிறோம்? தாடி வச்சிருக்கணும், தொப்பி போட்டிருக்கணும், ஜுப்பா போட்டிருக்கணும், தலப்பா கட்டி இருக்கணும், கையில தஸ்மி மணி வச்சிருக்கணும், பெண்கள் அந்த புர்கா போடணும், ஹிஜாபு போட்டிருக்கணும், இதான் இஸ்லாத்தின் அடையாளம் என்று நாம் நம்புகின்றோம். ஆனா அல்லாஹ் ரசூல் அதை சொல்லல. இஸ்லாம் என்று சொன்னால் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அதுக்கு தனி அடையாளங்களை சொல்லுகிறார்கள். அது பேசினா மேடையில தாங்க.
ரசூல்லா சொல்றாங்க, அந்த மரத்திற்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால் ஒரு முஸ்லீமை தான் சொல்ல முடியும். அது எந்த மரம் என்று கேட்டார்கள் சஹாபாக்களை நோக்கி. சஹாபாக்கள் யாரெல்லாம் உட்கார்ந்திருக்கிறா? செய்தர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, பெரும் பெரும் சஹாபாக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். யாருக்குமே பதில் தெரியல. மேல கீழே முழிக்கிறாங்க சஹாபாக்கள். ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய சபையில தப்பாக சொல்லி எதுவும் அந்த பேச்சு வாங்கிவிடக்கூடாது என்பதற்காக அமைதியாக இருக்கிறார்கள். அந்த சபையில ஒரு சிறுவர் இருக்கின்றார். ஒரு சின்ன பையன் களிமா சொன்னான் பார்த்தீங்களா, ஒரு காலை தூக்கிக்கிட்டு அவன் ஸ்டைல் அவன் சொல்றான், அழகா சொன்னான். இந்த மேடை இருக்குதா உலகத்திலேயே கஷ்டமான கலை என்ன தெரியுமா? பேச்சு கலை தான். அவர் பெரிய பெரிய பட்டங்கள்லாம் வாங்கியிருப்பார். இங்க வந்தா டைப் அடிச்சுக்கிட்டு இருப்பார். அவருக்கு டைப் ரைட்டிங்கே தெரியாது. ஆனா இங்க வந்தா கை காலெல்லாம் நடுங்கும், சலாம் கூட சொல்ல மாட்டார். ஆனா அந்த சிறுவர்களை பாருங்க, அழகான முறையில மைக்கை பிடித்து கொண்டு அதை ஆரம்பமாக பேசிய ஒரு சிறுவன் அற்புதமாக பேசினான், தெளிவான பேச்சு. அப்போ அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹுடைய மகன் சின்ன பையன், அவரும் சபையில உட்கார்ந்து இருக்கிறார். அவரு சொல்றாரு, எனக்கு தெரியும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறார், ஆனா சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னவுடன் ஹியன் நஹ்லா, அதுதான் பேரித்த மரம் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட மதீனால மட்டும்தான் பேரித்த மரங்களுடைய பழங்கள் நல்லா இருக்கும். அஜ்வா என்று சொல்லப்படக்கூடிய பேரித்த பழம், அந்த பழம்லாம் விலை கூட உள்ள பழம். ஹாஜிகள் அதையெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டாங்க, அரபுகள் மட்டும்தான் அதை வாங்கி சாப்பிடுவார்கள். அந்த அஜ்வா பேரித்த பழம் மதீனாவில் மட்டும்தான் கிடைக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது பேரித்த மரம் என்று சொன்னார்கள். பேரித்த பழமாக இருக்கட்டும், அதனுடைய விதையாக இருக்கட்டும், அதனுடைய மரத்தினுடைய தண்டாக இருக்கட்டும், இலையாக இருக்கட்டும், அதனுடைய மற்ற பகுதிகளாக இருக்கட்டும், எல்லாமே எல்லா மனித சமுதாயத்திற்கும், முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, அவர்கள் இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல பள்ளிவாசல் எப்படி இருந்தது? இந்த மாதிரி காரை கட்டிடங்களா? அதாவது பேரீத்த மரத்தினுடைய ஓலைகளால் தான் அந்த கூரைகள் வேயப்பட்டிருக்கும், அதனுடைய தண்டுகள் தான் தூண்களாக பயன்படுத்தப்பட்டிருக்கும். சஹாபாக்களுடைய பெரும்பாலான உணவு என்ன? ஒரு பேரித்த பழத்தை 4 நபர்கள் சாப்பிடுவார்கள். அவ்வளவு ஏழ்மை, வறுமையான ஒரு காலகட்டம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹியன் நஹ்லா, அதுதான் பேரித்த மரம் என்று சொன்னார்கள். இப்ப சஹாபாக்கள்லாம் வீட்டுக்கு போயாச்சு. இப்ப தாய்மார்கள்லாம் ஏன் உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா? ரஹீமசு சொன்னாங்க, பரிசு கொடுத்த பின்னால நீங்க பேசுங்கண்டு. அப்ப நான் சேரை பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கணும்.
பரிசு வாங்கிட்டா தாய்மார்கள் போயிடுவாங்க. பல கூட்டங்களை நான் சேர பார்த்து பேசியிருக்கிறேன் மணிக்கணக்கில். சொல்லிட்டேன், தயவு செய்து பல கிலோமீட்டர் கடந்து நாங்கள் வந்திருக்கிறோம், அதனால நான் பேசின பின்னால நீங்க பரிசை கொடுங்க, தாய்மார்கள் அமைதியா இருப்பாங்கன்னு அதே மாதிரி அமைதியா இருக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டத்தை கலைச்ச பின்னால சஹாபாக்கள்லாம் வீட்டுக்கு போறாங்க. அப்துல்லாஹி இப்னு உமர், உமர் அலி அல்லாஹ்வுடைய மகன் தன்னுடைய தந்தையை அழைத்து சொல்லுகின்றார். உமர் யார் தெரியுமா? உமர் அலி அல்லாஹ் அன்ஹு 40வது நபராக இஸ்லாத்தை தழுவியவர். 39வது நபராக இருக்கிற வரைக்கும் கையில வாளை வச்சுக்கிட்டு ரசூலுல்லாவை தேடினார். ரசூலுல்லாவை கொலை செய்வதற்காக தேடியவர் அந்த உமர் அலி அல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ யன்திகு ஃபீ லிசானி உமர், உமருடைய நாவில் அமர்ந்து கொண்டு அல்லாஹ் பேசுகின்றார். உமர் அலி அல்லாஹு அன்ஹு ஒரு கருத்தை சொல்வார்கள், உடனே ஜிப்ரைல் ஒரு ஆயத்தை கொண்டு வந்துருவாங்க. அதுல ஒரு ஆயத்தை என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்துல புர்கா கிடையாது, ஹிஜாப் கிடையாது, அந்நிய ஆண்களுக்கு முன்னால் மறைந்து இருக்க வேண்டும் என்ற சட்டங்கள் கிடையாது. அப்பதான் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு சொன்னாங்க, யார சொல்லலாம், உங்களை காண வருகின்ற ஆண்கள்ல நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். உங்கள் மனைவியரை ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி நிற்க சொன்னால், ஒரு ஹிஜாபிற்கு பின்னால் இருக்க சொன்னால் நன்றாக இருக்குமே என்று சொல்லி முடிக்கல, ஜிப்ரைல் ஒரு ஆயத்தை கொண்டு வருகின்றார். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல்லாஹ யன்திகு ஃபீ லிசானி உமர், உமருடைய நாவில் அமர்ந்து கொண்டு அல்லாஹ் பேசுகின்றார். இன்னைக்கு மதுபானம் இளைய சமுதாயம் ஒரு கையில் புட்டியை வைத்துக் கொண்டு மறுகையில் குட்டியை வைத்துக் கொண்டு சீரழிகின்றார்களே, அந்த மதுபானம் தடை செய்யப்பட்டதற்கு காரணம் யார்? உமர் அலி அல்லாஹு அன்ஹு. கிட்டத்தட்ட 16-17 ஆயத்துகள் உமர் அலி அல்லாஹுடைய அந்த கருத்தின் அடிப்படையில் இறங்கியதாக ஹதீசுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. அந்த உமர் அலி அல்லாஹு அன்ஹு ஒரு சாலை வழியாக செல்வார்களே ஆனால் எதிர் திசையில சைத்தா வந்தானா ஆனா உமர்ல வாராரு அப்படின்னு வேகமா ஓடிடுவானா. நம்ம போனா ஏத்தாப்புல வருவான், மாப்பிள்ள வாரா மாட்டிக்கிட்டான்னு. ஆனா உமர் அலி அல்லாஹு அன்ஹு ஒரு பாதையில் செல்வாரேயானால் அவரை பார்த்து ஷைத்தான் பயப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள். அந்த உமர் பெற்றெடுத்த மகன் அப்துல்லாஹு சொல்றாங்க, தந்தை அவர்களே, ரசூலுல்லாஹ் அந்த கேள்வியை கேட்கும்போது எனக்கு பேரித்த மரம் தெரியும் அப்படின்றார். உடனே உமர் அலி அல்லாஹ் அன்ஹு சொன்னாங்க, சொல்ல வேண்டியதானப்பா, நீ சொன்னா அது எனக்கு தானே பெருமை. உமருடைய மகன் அப்துல்லா சொல்லிட்டான். இப்ப தாய்மார்களுக்கு என்ன சந்தோஷம்? நம்ம பிள்ளைங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அவங்க உட்கார்ந்து அழுதுகிட்டா இருப்பாங்க, ஆனந்த கண்ணீர் வடிப்பார்கள். அந்த மாதிரி நீ சொல்லி இருந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே என்று சொல்லும் பொழுது அந்த சிறுவனுடைய ஒழுக்கத்தை பாருங்கள். அப்துல்லா சொல்றாரு, தந்தையவர்களே, நான் சொல்ல நினைத்தேன், ஆனால் சொல்லாமல் இருப்பதுதான் நல்லது என்று நான் நினைத்தேன். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் சிறியவர், என்னை விட வயதில் மூத்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, என்னை பெற்றெடுத்த தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, பெரும் பெரும் சஹாபாக்கள் அமர்ந்திருக்கின்ற பொழுது ஒரு சிறுவன் சொல்லிவிட்டானே அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது என்பதற்காக அந்த ஒழுக்கத்தை பேணி நான் அமைதியாக இருந்தேன் என்று உமர் ரலியல்லாஹுடைய மகன் சொன்னதாக புகாரி போன்ற நூல்களில், இது புகாரில் வந்து 61வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, இது போன்ற ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்கின்ற இடம்தான் இந்த மக்தப் மதரசாக்கள். பிள்ளைகளை கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்க. ஏம்மா, அந்த பிள்ளை தான் விளையாடுது, இன்னைக்கு சின்ன பிள்ளைகள் அமைதியாக இருக்கல.
எல்லாம் பரிசு எல்லாம் உட்காருங்க.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகனுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தார்கள். இன்னைக்கு பெற்றோர்கள் பெரும்பாலும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது இல்லை. அந்த ஒழுக்கம் எங்க கிடைக்குது அப்படின்னா மதரசாக்கள்ல மட்டும்தான் கிடைக்கும். குர்ஆன் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, ஹதீஸ் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, மார்க்க சட்டத்திட்டங்கள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஒழுக்கங்கள், வரலாறுகள் இந்த மக்தப் மதரசாக்களிலே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதுதான் அரசாங்கம் இந்த மக்தப்பை ஓய்ப்பதற்காகத்தான் நாமெல்லாம் சிறுவராக இருக்கின்ற பொழுது 10 மணிக்கு தான் பள்ளிக்கூடத்துக்கு வீட்டிலேருந்து நாங்கள் பெறப்படுவோம். இன்னைக்கு 10 மணிக்கு இன்றோரே விட்டுருந்தாங்க. 7 மணிக்கே இந்த பிள்ளைகளை பிடிக்கிறதுக்கு வேடு வந்துருது. இந்த ஊர்ல எப்படின்னு தெரியல. 7 மணிக்கு அவன் குளிக்கானோ கழிக்கானோ பல் தேய்க்கானோ சாப்பிடுதானோ இல்லையோ, இந்த மூட்டையை அமுக்கிற மாதிரி உள்ள அமுக்கி நீ ஸ்கூலுக்கு போற வழியில பல்ல தேய்ச்சிக்க, போற வழியில ட்ரெஸ் பண்ணிக்க, எல்லாத்தையும் சொல்லி அனுப்பக்கூடிய ஒரு காரியத்தை பார்க்கின்றோமே. எதற்காக? யூதர்களின் சதி. இஸ்லாமிய சமூகம் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடாது, ஹதீஸை கற்றுக்கொள்ளக்கூடாது, ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடாது. அதுதான் இன்னைக்கு பெரும்பாலான இஸ்லாமிய குடும்பங்கள்ல பாருங்க, குழந்தைகள் நம்ம பேச்சை கேட்கறாங்களா? கேட்கறது இல்லை. கொஞ்சம் ஒரு 12 வயசு 13 வயசு வந்த உடனே பெற்றோரை இப்பவே வீட்டை விட்டு வெளியே போங்கிறான் சில ஊர்களில். போன வாரம் சேலம் ஆத்தூர்ல நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சொத்துக்காக வேண்டி ஒரு மகன் தன் தந்தையை குத்தியே சாகடிக்கின்றான். நீங்க எல்லாம் அதை பார்த்திருப்பீங்க.